Welcome to Bharat exam Bharat Exams Academy Madurai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபினான்சியல் அக்கௌண்டிங், நிதி கணக்கியல் சம்மந்தமான ஒன்லைனர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த கண்டென்ட் எங்கேருந்து எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செமஸ்டர் புக்ஸ்லேருந்து தான் எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த கண்டென்ட்லேருந்தும் நிறைய கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் பாருங்கள், கணக்கின் வகைகள் இரண்டு ஆகும். ஸோ ஒன்லைனராக தான் இருக்குது. ஸோ நாங்களாக தான் நம்மளாக தான் வந்து ஸோ இதை எப்படி வேணாலும் கணக்கின் வகைகள் இரண்டு. ஸோ ஓகேங்களா, இதை வந்து மாற்றி கொஸ்டின் கேட்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, செல்லேடு என்பது வங்கியால் பராமரிக்கப்படுகிறதுன்றப்போ ஸோ எங்கெங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கும், நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். செல்லேடு அப்படின்றதே கொஸ்டினாக கேட்கலாம், இல்லை எதனால் பராமரிக்கப்படுறதுன்றதையும் கொஸ்டினாக கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி இதில் இல்லை நான் அண்டர்லைன் பண்ணாததுலேருந்துமே உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ வந்து அந்த ஒன்லைனரை மட்டும் நீங்கள் வந்து ஒன்லைனராக அப்படியே ரீட் பண்ணுறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, அப்படியே வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்போ வந்து உங்களுக்கு எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் எழுதுகிற மாதிரி இந்த ஒன்லைனரை பார்த்துக்கோங்க. சரி வாங்க, கணக்கின் வகைகள் இரண்டு ஆகும். கணக்கின் வகைகள் இரண்டு. செல்லேடு என்பது வங்கியால் பராமரிக்கப்படுகிறது. செல்லேடு என்பது வங்கியால் பராமரிக்கப்படுகிறது. பேரேட்டின் இருப்புகளை கொண்டு இருப்பாய்வு தயாரிக்கப்படுகிறது. பேரேட்டின் இருப்புகளை கொண்டு இருப்பாய்வு தயாரிக்கப்படுகிறது. பேரேடு என்பது இறுதி பதிவேடு ஆகும். பேரேடு என்பது இறுதி பதிவேடு ஆகும். குறிப்பேடு என்பது முதன்மை பதிவேடு ஆகும். குறிப்பேடு என்பது முதன்மை பதிவேடு ஆகும். குறிப்பேட்டில் உள்ள பதிவினை இணைக்கக்கூடிய பேரேட்டு பத்தியின் பெயர் பேரேடு பக்க எண் ஆகும். குறிப்பேட்டில் உள்ள பதிவினை இணைக்கக்கூடிய பேரேட்டு பத்தியின் பெயர் பேரேட்டு பக்க எண் ஆகும். உரிமையாளர் தன் சொந்த தேவைக்காக சரக்கினை எடுப்பதை எடுப்பு என்கிறோம். உரிமையாளர் தன் சொந்த தேவைக்காக சரக்கினை எடுப்பதை எடுப்பு என்கிறோம். கழிவு பெற்றது பெயரளவு கணக்குக்கு எடுத்துக்காட்டாகும். கழிவு பெற்றது பெயரளவு கணக்குக்கு எடுத்துக்காட்டாகும். பொறியும் பொறி தொகுதியும் சொத்து கணக்குக்கு எடுத்துக்காட்டாகும். பொறியும் பொறி தொகுதியும் சொத்து கணக்குக்கு எடுத்துக்காட்டாகும். ஒவ்வொரு வணிக நடவடிக்கைகளும் இரண்டு தன்மைகளை கொண்டது. அதாவது பற்று வரவுன்னு சொல்லி இரண்டு தன்மைகளை கொண்டது. ஒவ்வொரு வணிக நடவடிக்கையும் இரண்டு தன்மைகளை கொண்டது. அனைத்து வணிக நிறுவனங்களிலும் இரட்டை பதிவு கணக்கு முறை பின்பற்றப்படுகிறது. அனைத்து வணிக நிறுவனங்களிலும் இரட்டை பதிவு கணக்கு முறை பின்பற்றப்படுகிறது. இரட்டை பதிவு முறை விதிகளின்படி இருப்பாய்வு கட்டாயம் செயல்பட வேண்டும். இரட்டை பதிவு முறை விதிகளின்படி இருப்பாய்வு கட்டாயம் செயல்பட வேண்டும். ஒரு கணக்கின் மிகைப்பற்று அக்கணக்கை வரவு வைப்பதன் மூலம் திருத்தப்படலாம். ஒரு கணக்கின் மிகைப்பற்று அக்கணக்கை வரவு வைப்பதன் மூலம் திருத்தப்படலாம்.
ஒரு கணக்கின் குறை வரவு அக்கணக்கை வரவு வைப்பதன் மூலம் திருத்தப்படலாம். ஒரு கணக்கின் குறை வரவு அக்கணக்கை வரவு வைப்பதன் மூலம் திருத்தப்படலாம். இருப்பாய்வு சமன்படாத போது தற்செயல் ஏற்பாடாக தயாரிக்கக்கூடிய கணக்கிற்கு பெயர் அனாமத்து கணக்கு. இருப்பாய்வு சமன்படாத போது தற்செயல் ஏற்பாடாக தயாரிக்கக்கூடிய கணக்கிற்கு பெயர் அனாமத்து கணக்கு. கடனுக்கு சரக்கு வாங்கியவர்கள் அனைவரையும் சேர்த்து பற்பல கடனாளிகள் என அழைக்கப்படுவார்கள். கடனுக்கு சரக்கு வாங்கியவர்கள் அனைவரையும் சேர்த்து பற்பல கடனாளிகள் என அழைக்கப்படுவார்கள். ரொக்க ஏடு வணிக நிறுவனத்தால் தயாரிக்கப்படுகிறது. ரொக்க ஏடு வணிக நிறுவனத்தால் தயாரிக்கப்படுகிறது. நற்பெயர் என்பது நிலை சொத்துக்கு எடுத்துக்காட்டாகும். நற்பெயர் என்பது நிலை சொத்துக்கு எடுத்துக்காட்டாகும். அலுவலக செலவிற்கு ரொக்கம் எடுத்தது ரொக்க கணக்கில் பற்று வைக்கப்படும். அலுவலக செலவிற்கு ரொக்கம் எடுத்தது ரொக்க கணக்கில் பற்று வைக்கப்படும். காசோலை மூலம் ரகுவிற்கு விற்பனை விற்பனை செய்தது ரொக்க கணக்கில் பற்று வைக்கப்படும். காசோலை மூலம் ரகுவிற்கு விற்பனை செய்தது ரொக்க கணக்கில் பற்று வைக்கப்படும். உரிமையாளருக்கு சேர வேண்டிய தொகை முதல். ஓகேங்களா? உரிமையாளருக்கு சேர வேண்டிய தொகை முதல். வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையே உள்ள வேறுபாட்டு தொகை ஆதாயம் அல்லது லாபமாகும். வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையே உள்ள வேறுபாட்டு தொகை, அதாவது வருமானத்தையும் செலவையும் மைனஸ் பண்ணி நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு அமௌண்ட்டு ஆதாயம் அல்லது லாபம் ஆகும். சொத்துக்கும் பொறுப்புக்கும் இடையேயுள்ள வேறுபாட்டு தொகை முதலாகும். சொத்துக்கும் பொறுப்புக்கும் இடையேயுள்ள வேறுபாட்டு தொகை முதலாகும். பொருள் பற்றிய விவரங்கள் அடங்கிய பட்டியலுக்கு பெயர் இடாப்பு ஆகும். பொருள் பற்றிய விவரங்கள் அடங்கிய பட்டியலுக்கு பெயர் இடாப்பு ஆகும். கொள்முதல் செய்யும் போது பொருள் பற்றிய விவரங்கள் அடங்கிய பட்டியலுக்கு பெயர் உள்வரும் இடாப்பு. கொள்முதல் செய்யும் போது பொருள் பற்றிய விவரங்கள் அடங்கிய பட்டியலுக்கு பெயர் உள்வரும் இடாப்பு. விற்பனை செய்யும் போது பொருள் பற்றிய விவரங்கள் அடங்கிய பட்டியலுக்கு பெயர் வெளி செல்லும் இடாப்பு. விற்பனை செய்யும் போது பொருள் பற்றிய விவரங்கள் அடங்கிய பட்டியலுக்கு பெயர் வெளி செல்லும் இடாப்பு. நெக்ஸ்ட்டு, கொள்முதல் திருப்பத்திற்கு பற்று குறிப்பு தயார் செய்யப்படுகிறது. கொள்முதல் திருப்பத்திற்கு பற்று குறிப்பு தயார் செய்யப்படுகிறது. விற்பனை திருப்பத்திற்கு வரவு குறிப்பு தயார் செய்யப்படுகிறது. விற்பனை திருப்பத்திற்கு வரவு குறிப்பு தயார் செய்யப்படுகிறது. கொள்முதல் ஏடுகளில் கடன் கொள்முதல் மட்டும் பதிவு செய்யப்படும். கொள்முதல் ஏடுகளில் கடன் கொள்முதல் மட்டும் பதிவு செய்யப்படும். கடன் விற்பனை விற்பனை ஏட்டில் பதிவு செய்யப்படும். கடன் விற்பனை விற்பனை ஏட்டில் பதிவு செய்யப்படும்.
வணிக நடவடிக்கைகள் பின்பற்றுகின்ற கணக்கு வைப்பு முறை இரட்டை பதிவு முறை. வணிக நடவடிக்கைகள் பின்பற்றுகின்ற கணக்கு வைப்பு முறை இரட்டை பதிவு முறை. உரிமையாளரின் சொத்து மதிப்பு ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் மதிப்பு ரூபாய் எண்பதாயிரம் பொதி எண்பதாயிரம் பொறுப்புகளின் மதிப்பு ரூபாய் எழுபதாயிரம். அதாவது உரிமையாளருடைய சொத்து மதிப்பு வந்து ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், முதல் மதிப்பு வந்து ரூபாய் எண்பதாயிரம், பொறுப்புகளின் மதிப்பு வந்து ரூபாய் எழுபதாயிரம். குறிப்பேட்டின் பேரேட்டு எண்பத்தி பேரேட்டில் உள்ள கணக்குகளில் பதிவு செய்யும் இடத்தை குறிக்கும். குறிப்பேட்டின் பேரேட்டு எண்பத்தி பேரேட்டில் உள்ள கணக்குகளில் பதிவு செய்யும் இடத்தை குறிக்கும். வணிக நிறுவனம் திருப்பி சரக்குகளை அனுப்புவது கொள்முதல் திருப்பம் எனப்படும். வணிக நிறுவனம் திருப்பி சனக் சரக்குகளை அனுப்புவது கொள்முதல் திருப்பம் எனப்படும். ராம் என்பவரின் காசோலை அனுமதிக்கப்பட்டால் ராம் கணக்கு பற்று வைக்கப்படும். ராம் என்பவரின் காசோலை அனுமதிக்கப்பட்டால் ராம் கணக்கு பற்று வைக்கப்படும். ஸோ அடுத்து சரியா தவறா? உரிமையாளரிடமிருந்து நிர்வாகம் வேறுபட்டது அப்படின்றது சரி. கணக்கியலில் புற பயனீட்டாளர்கள் உரிமையாளர் மற்றும் பணியாளர் ஆவார்கள் அப்படின்றது தவறானது. இடாப்பு என்பது விற்பனையாளரால் தயாரிக்கப்படும் பொருள் பற்றிய முழு விவரங்கள் அடங்கிய பட்டியலாகும். சரி. பேரேட்டினை கொண்டு ஒரு கணக்கின் நிகர நிலையினை அறிய முடியும். சரி. வங்கி சரிக்கட்டும் பட்டியல் வணிக நிறுவனங்களால் தயாரிக்கப்படுவது இல்லை அப்படின்றது தவறு. இருப்பாய்வு தயாரிக்கப்படுவது கணக்குகளின் சரி தன்மையை அறிய. ஓகேங்களா? இருப்பாய்வு தயாரிக்கப்படுவது கணக்குகளின் சரித்தன்மையை அறிய. புதிய இயந்திரத்தை பொருத்துவதற்கு வேலையாட்களுக்கு கொடுக்கப்பட்ட கூலி பற்று வைக்க வேண்டிய இயந்திர கணக்கில். ஓகே, எங்கே பற்று வைக்கணும்னா இயந்திர கணக்கில். புதிய இயந்திரத்தை பொருத்துவதற்கு வேலையாட்களுக்கு கொடுக்கப்பட்ட கூலி பற்று வைக்க வேண்டியது இயந்திர கணக்கில். அனாமத்து கணக்கில் வரவு இருப்பு தோன்றுவது இருப்பு நிலை குறிப்பு பொறுப்பு பக்கம். அனாமத்து கணக்கில் வரவு இருப்பு தோன்றுவது இருப்பு நிலை குறிப்பு பொறுப்பு பக்கம். கடனாளிகளிடமிருந்து திரும்ப பெற இயலாத தொகைக்கு பெயர் வாராக்கடன். கடனாளிகளிடமிருந்து திரும்ப பெற இயலா தொகைக்கு பெயர் வாராக்கடன். நன்கொடையாக வணிக நிறுவனத்தின் சரக்குகளை வழங்கும்போது வரவு வைக்க வேண்டிய கணக்கு கொள்முதல் கணக்கு. நன்கொடையாக வணிக நிறுவனத்தின் சரக்குகளை வழங்கும்போது வரவு வைக்க வேண்டிய கணக்கு கொள்முதல் கணக்கு.
ரொக்க ஏட்டில் வங்கி இருப்பு ஆரம்ப இருப்பாக இருக்கும் பொழுது வங்கி அளிக்கும் வட்டி கூட்டப்பட வேண்டும். ரொக்க ஏட்டில் வங்கி இருப்பு ஆரம்ப இருப்பாக இருக்கும் பொழுது வங்கி அளிக்கும் வட்டி கூட்டப்பட வேண்டும். வங்கி மேல்வரை பற்று வசதி நடப்பு வைப்பு கணக்கு வைத்திருப்போருக்கு மட்டும் அளிக்கப்படுகிறது. வங்கி மேல்வரை பற்று வசதி நடப்பு வைப்பு கணக்கு வைத்திருப்போருக்கு மட்டும் அளிக்கப்படுகிறது. காசோலை அன்றே உடன் வங்கியில் செலுத்தப்பட்டால் பற்று வைக்க வேண்டிய கணக்கு வங்கி கணக்கு. காசோலை அன்றே உடன் வங்கியில் செலுத்தப்பட்டால் பற்று வைக்க வேண்டிய கணக்கு வங்கி கணக்கு. சொத்து கணக்கு எப்பொழுதும் காண்பிப்பது பற்று இருப்பாகும். சொத்து கணக்கு எப்பொழுதும் காண் காண்பிப்பது பற்று இருப்பாகும். பேரேட்டின் கணக்கின் இறுதி இருப்பை அடுத்த மாதத்தின் முதல் நாளில் எழுதப்படுவது இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? அதாவது கி பார் கோ அப்படின்னா கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு அர்த்தம். பேரேட்டின் கணக்கின் இறுதி இருப்பை அடுத்த மாதத்தின் முதல் நாளில் எழுதப்படுவது இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் சாரி ஆயிரத்தி தொள்ளாய ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டில் லூகோ ஃபேசியோலி என்ற இத்தாலியர் இரட்டை பதிவு கணக்கினை மேம்படுத்தினார். கிபி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலில் லூகா ஃபேசியோலி என்ற இத்தாலியர் இரட்டை பதிவு கணக்கினை மேம்படுத்தினார். இடாப்பினை மூன்று நகல்களில் தயாரிப்பார்கள். இடாப்பினை மூன்று நகல்களில் தயாரிப்பார்கள். பதிவேடுகளை குறிப்பேட்டிலிருந்து பேரேட்டிற்கு மாற்றுவது எடுத்தெழுதுதல் எனப்படும். பதிவேடுகளை குறிப்பேட்டிலிருந்து பேரேட்டிற்கு மாற்றுவது எடுத்தெழுதுதல் எனப்படும். ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் பார்த்தீங்களா, இந்த ஒன்லைனருக்குரிய பிடிஎஃப் நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்க, பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஆன்லைன் ஆப் மூலமாக ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ்க்குரிய ஸ்டடி மெட்டீரியல், அப்புறம் டெஸ்ட் பேட்ச், ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ வில்லிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கீழே தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்குரிய பிடிஎஃப்மே நாங்கள் ஆண்ட்ராய்டு ஆப் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்காக டெலிவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Thank you.